ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இதுக்கு முன்னாடி நான் போட்டிருந்த வீடியோவில் இந்த பூவை பார்த்து சாமந்தி பூ அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக சின்ன வயசுலலாம் தீபாவளி டைமில் தான் எங்கள் வீட்டில் இந்த இந்த மாதிரி மஞ்சள் கலரில் இருக்கிற பூ வாங்குவாங்க. ஸோ அதை வந்து சாமந்தி பூன்னு சொல்லி தான் எனக்கு ஞாபகம். அதை வச்சு தான் இது இது பேர் சாமந்தி பூ அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அதை கரெக்ட் பண்ணியிருந்தார் ஒருத்தர், அதுக்கு ரொம்ப நன்றி. நம்மளுக்கு இங்கே வந்து டெம்பரேச்சர்ஸ் ரொம்ப பிலோ ஃப்ரீசிங் போக போகுது. அதனால் கார்டனில் பூத்துருக்கிற பூவெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும் இல்லைங்களா? எவ்வளோ நாள் டெய்லி பார்த்து பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருந்த பூ வாடி வதங்கி போகக்கூடாதுன்றதுனால எல்லாத்தையும் கட் பண்ணி கொண்டு வந்து தண்ணியில் போட்டு வேஸ்ட்டில் வச்சோன்னா ஒரு பத்து நாளைக்கு அதை பார்த்து சந்தோஷப்படலாம் அப்படின்ற ஐடியாவில் வந்து பூக்களெல்லாம் கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எப்படி இருக்குது சொல்லுங்கள்? சூப்பராக இருக்கு இல்லைங்களா? இந்த பூ அன்றைக்கே நம்ம பார்த்தோம். ஆனால் நான் இதுவரையும் ஹார்வெஸ்ட் பண்ணதில்லை. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் இதை நான் கட் பண்ணி யூஸ் பண்ண போகிறேன். அழகாக இருக்குது. இன்னும் ஒரு டைப் கட் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். இந்த டபுள் கலர் இருக்கிறத நம்ம எடுக்கலாம் இன்னைக்கு. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கடைசியாக இந்த எல்லோ எடுக்கலாம். ரொம்ப பெரிய பெரிய பூ இது. பூவோட சைஸை பாருங்கள், நல்ல வெளிச்சத்தில் காட்டுறேன். சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ஸோ இதில் ரெண்டு பஞ்ச், ஒரு பூ வாடி போச்சு இது, ஆனால் நல்லா இருக்கு. நல்லா அழகான பிரைட் எல்லோ கலர். இது போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்மக்கிட்ட இதை எல்லாத்தையுமே வைக்கிற அளவுக்கு அ- அத்தனை வேஸ் கிடையாது. ஒரு நாலஞ்சு வேஸ் தான் இருக்குது. இப்போ இருக்கிற பூ வச்சாலே அது கரெக்டாக இருக்கும். ஒரு கூடை ஃபுல்லாக பூ கட் பண்ணியிருக்கேன். உள்ளே போய் வேஸில் வச்சு நான் உங்களுக்கு இதோட பியூட்டி என்னன்னு காட்டுறேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.